அதனால மாணவர்கள் அனைவருக்குமே உரிய பேருந்தை நம்மளுடைய அமைச்சர் யாரு, பேருந்து யாரு இப்ப பஸ் மினிஸ்டர் சிவசங்கர், முந்தானே தான் அவர் தொகுதிக்கு போயிட்டு வந்தேன். அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ்ஸே விடல அவரு. ஆமா, அவர் தொகுதியிலேயே இன்னும் பஸ் விடல. மக்கள் பூரா குறை சொல்றாங்க. எம்எல்ஏவா இருந்தா பரவாயில்ல, அமைச்சரா இருந்து கூட அவர் ஜெயிச்ச தொகுதியிலேயே கூட இன்னும் பஸ் விடல. இதான் நிலைமை இன்னைக்கு. அதனால நான் சொல்றேன், தலைவர் எப்பொழுதுமே மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மறைந்த ஒரு தலைவர். என் மக்களே மக்களே அவர் இருபத்தி நாலு மணி நேரம் மக்களை சிந்திச்சார். நிச்சயம் அவர் கனவு, லட்சியம், கொள்கைகளை நாம் வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால இன்னைக்கு மயிலாடுதுறை எப்படி முரசு வென்றதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கட்டாயம் முரசு வெல்லும் வகையில் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைப்போம். வெற்றி கனியை தலைவர் காலடியிலே சமர்ப்பிப்போம் என்று.